ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டு குட்டீஸ்லாம் சாப்பிட்றதுக்கு அடம் பிடிக்கிறாங்களா? அப்படியே கஷ்டப்பட்டு சாப்பாடாக ஊட்டி விட்டால் கூட வெயிட்டே ஏற மாட்டேங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா? கவலையே விடுங்க, அதுக்கு தான் நான் இருக்கேன்ல. இப்படி மட்டும் நீங்கள் ஒரு தடவை செஞ்சு கொடுத்துருக்கீங்க, நல்லா சாப்பிட்டு புசு புசுன்னு அமுல் பேபி மாதிரி குழந்தைங்க வந்துடுவாங்கங்க. இப்போ இந்த ஸ்வீட் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் பால், பிரெட்டு, வாழைப்பழம் எல்லாமே கண்டிப்பாக இருக்கும். இந்த 3 இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு தான் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். அதுக்கு நான் 1/2 லிட்டர் ஃபுல் க்ரீம் பாலை நல்லா 10 நிமிஷம் சிம்லேயே வச்சு கொதிக்க வச்சுட்டேன். இந்த ஸ்வீட் பண்ணுறதுக்கு பால் நல்லா திக்காகணும், அதனால் சிம்மில் வச்சே உள்ளே நல்லா கொதிக்க விட்டுருங்க. அது நல்லா கொதிச்சுக்கிட்டே இருக்கட்டும். கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம பாலை காய்ச்சிட்டே இருங்க. அது ஒரு சைடு நல்லா கொதிச்சுட்டு இருக்கட்டும். இன்னொரு பவுலில் பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் எடுத்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு மில்க் மேட் எடுத்துக்கலாம். மில்க் மேட் வந்து ஆப்ஷனல் தாங்க, இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். இது வந்து நல்ல ஸ்வீட்னஸ் கொடுக்கும், பாலை நல்லா ரிச்சாக திக்கான க்ரீமியாக நமக்கு காட்டும், அதுக்காக தான். அதுக்கப்புறமா இது எல்லாத்தையும் நல்லா கரைச்சிக்கிட்டதுக்கு கொதிச்சுட்டு இருக்க பாலில் இருந்து கொஞ்சம் பால் இந்த பவுலில் ஊற்றிட்டு கட்டிகள் இல்லாத அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக கரைச்சிக்கோங்க. வெளியிலையும் கொட்டிடக்கூடாது. அதனால் மெதுவாக ஸ்பூனை பிடிச்சிட்டு பவுலையும் பிடிச்சிட்டு நல்லா இப்படி அடித்து விட்டிங்கன்னா ஸ்மூத்தாக கரைஞ்சி வந்துடும். நல்லா கரைச்சி விட்டதுக்கு அப்புறமா 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். ஸ்வீட்னாலே ஏலக்காய் ஃப்ளேவர் இருந்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு ஏலக்காய் ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும், உங்களுக்கு பிடிக்குமா? இப்போ 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடியை சேர்த்துட்டு அதையும் ஸ்மூத்தாக கரைச்சி விட்டுக்கலாம். இவ்வளோ தாங்க, நம்ம கரைச்சி வச்சது எல்லாத்தையும் கொதிச்சுட்டு இருக்க பாலில் சேர்த்துடலாம். இப்போ நம்ம சேர்க்கும்போது ஆல்ரெடி நல்லா பாதி அளவுக்கு திக்காய் வந்திருக்க பால் கூட இதை சேர்த்தோன்னே இன்னும் நல்லா ரொம்ப ரொம்ப திக்காயிரும். எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷம் மட்டும் சிம்மில் வச்சுட்டு அதை அப்படியே ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இதுவே பார்த்தீங்கன்னா நல்லா ரிச்சாக டேஸ்டியாக இருந்துச்சு இந்த பால். இவ்வளோ தாங்க, பாலோட வேலையெல்லாம் நமக்கு முடிஞ்சிட்டு இதை அப்படியே ஓரங்கட்டி வச்சிடலாம். அடுத்து நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா வாழைப்பழம். நான் வீட்டில் இருந்த 3 செவ்வாழைப்பழம் எடுத்திருக்கேன். அது எந்த வாழைப்பழமாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க, நல்லா பழுத்த பழமாக இருக்கணும், அவ்வளோதான். வாழைப்பழத்தில் இருக்க தோலெல்லாம் உரிச்சிட்டு ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துடலாம். இப்படி நம்ம செஞ்சு கொடுக்கறனால வாழைப்பழம் சாப்பிடாத பசங்க கூட நல்லா சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டில் பாப்பா பார்த்திங்கன்னா வாழைப்பழம் சாப்பிடவே மாட்டா. அவளுக்கு வந்துட்டு பனானா மில்க் ஷேக் பண்ணி கொடுப்பேன். அப்படி இல்லாட்டினா ஸ்வீட் பணியாரம், அப்புறமா இப்படி இந்த 3 விதத்தில் தான் நான் உள்ள வாழைப்பழத்தை வச்சு அவளுக்கு நான் கொடுத்துட்டே இருக்கேன். அவளும் நல்லா விரும்பி சாப்பிட்றா. அதே மாதிரி நீங்களும் கொடுத்து பாருங்கள், பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த 3 வாழைப்பழத்தையுமே நல்லா ஃபோர்க்கை வச்சு இப்படி அடித்து விட்டுருங்க. அப்படி இல்லாட்டா மிக்சியில் போட்டு 2 சுற்று இப்படி விட்டு எடுத்துட்டிங்கனாலே நல்லா இந்த மாதிரி பஞ்சாமிர்தம் மாதிரி ஓரளவுக்கு நல்லா மேஷ் ஆகி வந்துடும். அதுக்கப்புறமா ஸ்வீட்னஸ்க்காக 1/4 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை கரையிற அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக அடித்து விட்டுக்கோங்க. நாட்டு சர்க்கரை சேர்க்காட்டினா நீங்கள் ஒரு 5-6 டேட்ஸை மட்டும் கட் பண்ணி போட்டிங்கனால அந்த ஸ்வீட்டே போதுமானதாக இருக்கும். இப்போ நாட்டு சர்க்கரையில் நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு, அவ்வளோதான். இதையும் ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ நமக்கு அடுத்து நம்ம தேவைப்படுறது பார்த்திங்கன்னா ப்ரெட்டு. இது வந்து ஸ்வீட் ப்ரெட்டாக இருக்கணும். மில்க் ஸ்வீட் ப்ரெட்டாக இருந்தால் இன்னுமே நல்லாயிருக்கும். அதில் உள்ள சைடு ஓரங்களை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நடுவில் உள்ள பார்ட் மட்டும் போதும், சைடில் உள்ளதை வந்து வேஸ்ட் பண்ணிடாதீங்க.
அதை மிக்சியில் போட்டு 2 பல்ஸ் விட்டு எடுத்தீங்கன்னா நமக்கு பிரெட் க்ரம்ஸும் ரெடி ஆயிரும். அதை அப்படியே ஒரு ஜாரில் போட்டு வச்சுக்கிட்டா அடுத்து நமக்கு தேவைப்படும் போது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அந்த ப்ரெட்டுக்கு நல்லா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க வாழைப்பழம் மிக்ஸ் அது உள்ளே வச்சிடலாம். அது நல்லா வெளியில் கொட்டாத அளவுக்கு சென்டர் பார்ட்டில் மட்டும் கரெக்டாக வைங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதுக்கு மேலே இன்னொரு ஸ்லைஸ் ப்ரெட்டை வச்சுக்கோங்க. இவ்வளோ தாங்க. இதை அப்படியே செஞ்சு ஒரு சைடு வச்சுக்கலாம். மொத்தத்தையும் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு அடிக்கனமான ஒரு அகலமான பேன் எடுத்துகிட்டு அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் தடவிக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒவ்வொரு பிரெட் ஸ்லைஸாக எடுத்து உள்ளே வச்சுக்கோங்க. இந்த பேனில் எவ்வளோ பிடிக்குன்னா 2 தான் நான் வச்சேன், கரெக்டாக இருந்தது. அப்படி இல்லாட்டினா நல்லா இரும்பு தோசைக்கல் எடுத்துக்கோங்க. அதில் நடுவில் வச்சு கூட நீங்கள் சூடு பண்ணிக்கலாம். ஆனால் தீயை மட்டும் நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. அப்போ தான் கீழே வந்து தீஞ்சு போயிடாமல் இருக்கும். மேலேயும் லைட்டாக நெய் தடவிட்டு ஒரு சைடு நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறமா அடுத்த சைடை திருப்பி போட்டு இப்படி 2 சைடுமே பொன்னிறமாக வந்ததுக்கப்புறமா ஜீனியை லைட்டாக மேலே தூத்திக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம காய்ச்சி வச்சிருக்க பால் வந்து நல்லா வெது வெதுப்பாக இருக்கும்போதே கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு குழிக்கரண்டி வச்சு ப்ரெட்டுக்கு மேலே கோரி ஊற்றுங்க. 2 பக்கமும் ப்ரெட்டை திருப்பி திருப்பி போட்டு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஊற்றிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அது நல்லா இந்த ஹீட்லேயே பாலை ஃபுல்லாக நல்லா குடிச்சிட்டு பிரெட் புட்டிங் மாதிரி நல்லா புசு புசுன்னு சாஃப்டாக வந்து இருக்கும். அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் எடுத்து வச்சு சாப்பிட வேண்டியதுதான். பாத்திரத்தை மட்டும் பார்த்துட்டு பயந்துடாதீங்க, என்னடா பால் ஊற்றினோன்னே இப்படி அடியெல்லாம் பிடிச்சிக்கிட்டேன்ட்டு. எந்த பாத்திரமாக இருந்தாலும் அடி பிடிச்சிட்டுனா அது சூடாக இருக்கும்போதே சிங்கில் வச்சு ஃபுல்லாக தண்ணி பிடிச்சி வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் கழித்து ஸ்க்ரப் பண்ணி நல்லா கழுவிட்டாலே போதும். கம்பி போட்டுலாம் தேய்க்கவே வேண்டாம். பாத்திரம் நல்லா பள பள பளன்னு வந்துடும். சூடான பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சி வைக்கணும், அதுதான் மெயின். அப்போ தான் உள்ளே ஒட்டிகிட்டு இருக்கிறதெல்லாம் சீக்கிரமாக பொதுமே நல்லா கழுவுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், 2 பக்கம் திருப்பி போட்டு ப்ரெட்டை எடுத்து வச்சுட்டேன். சூப்பராக இருக்குது. இவ்வளவு தான் நம்மளுடைய ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு என்ன பேர் வைக்கிறது எனக்கு தெரியல. நீங்களுக்கு என்ன பேர் வைக்க தோணுதோ அப்படி வச்சுக்கோங்க. பார்க்குறதுக்கு மட்டும் இல்லைங்க, டேஸ்ட்டுமே வேறு லெவலில் இருந்தது. இதை மட்டும் சாப்பிட்டீங்கன்னா மெய் மறந்து போயிடுவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. ஸ்வீட் சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா நீங்களுமே செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். பசங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சாப்பிடுங்க, சந்தோஷமா இருங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோலை உங்களை சந்திக்கின்றேன். பாய்.